வெள்ளை வேருமே நல்லா ஆழமாக ஓடி இருக்கு. அதே மாதிரி ஈவனாக போயிருக்கு இந்த சைடில் போல்.
வணக்கம்ண்ணே, என் பேர் அரவிந்தன். நாங்கள் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருத்தாச்சலம் தாலுக்காவில் வந்து அதண்டார் கொல்லைங்கிற கிராமம், நெய்வேலி.
Okay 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 bro. இது இப்போ என்ன ரகம் பயிர் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து வெள்ளை பொன்னின்னு சொல்லுவாங்கண்ணே இந்த நெல் பேர்.
ஓகே ஓகே. எத்தனை நாள் பயிர்?
இது வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுண்ணே பயிர் நெட்.
இல்லை வயசு, டோட்டலாக பயிரோட வயசு எத்தனை?
இதோடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம்ண்ணே.
Okay okay. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பயிரை பயிர் பண்ணுறீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி இது ரெகுலராகவே வெள்ளை பண்ணி பண்ணுவீங்க?
இல்லை, நாங்கள் ரெகுலராக பயிர் பண்ணிகிட்ருக்குறோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ டிபிடி அது மாதிரி நெல் வந்து மாற்றி மாற்றி இது பண்ணுவோம்.
ஆ
இந்த வாட்டி வந்து வெள்ளை பொன்னி நட்டுருக்குறோண்ணே.
சரி. Okay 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 bro. இப்போ இந்த பயிரோட வயசு எவ்வளோ ப்ரோ?
இப்போ இந்த வய பயிரோடைய வயசு வந்து thirty five to thirty days ஆகுதுண்ணே.
ஓகே. இது கரெக்டாக எத்தனை நாளில் பிடிங்கி நடவு பண்ணீங்க?
இது வந்து பதினெட்டாவது நாள் பிடுங்கி நடவு பண்ணது.
சரி. இப்போ இதுக்கு அடியில் என்னென்ன உரம் ப்ரோ கொடுத்துருக்கீங்க?
இதுக்கு அடியில் வந்து எந்த ஒரு உரமும் கொடுக்கல கொடுக்கல நடவு நட்டு மூணாம் நாள் வந்துட்டு களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணோம்.
எதுவுமே கொடுக்கல. Okay okay
spray பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள் வந்து பிளாக் பூஸ்டரும் ரூட் மேட் ப்ரோவும் ரெண்டும் வந்து யூஸ் பண்ணோம்.
okay
அதுக்கப்புறமேட்டு எந்த ஒரு மருந்தும் கொடுக்கல இதுக்கு.
okay
இப்போ வந்து யானை கொம்பு நோய் ஒன்று அட்டாக் ஆகிருக்கு, அதுக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
okay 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 ஓகே.
நான் ஸ்ப்ரே பண்ணி நீ டூ த்ரீ டேஸ் தான் ஆகுது, வேறு எதுவும் இதுக்கு இது பண்ணலை.
இப்போ களைக்கொல்லி மூணாவது நாள் கொடுத்தேன்னு சொன்னீங்கல்ல, அது எதுக்காக கொடுத்துருந்தாங்க?
ஆ
என்ன களைக்கொல்லி பேர் எதுவும் தெரியுமா?
அந்த களைக்கொல்லி வந்து நம்ம நெல் பயிரில் வந்து நிறையா பில்லு முளையுது. அந்த பில்லு முளையாமல் இருக்கிறதுக்காக மொதல் மூணு நாளில் கொடுக்குற களைக்கொல்லி மட்டும் கொடுத்துருக்குது, வேறு எதுவும் ம் ஆமாம்
அதாவது மொதல் மூணு நாள்ல கொடுக்குற களைக்கொல்லி. ஓகே. அப்போ ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது களை முளைக்கிறதுக்கு முன்னாடியே அதை கொல்றதுக்கான களைக்கொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
ஏன்னா நாலு நாளைக்கு மேலேனா அது வந்து போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லி, களை முளைச்சதுக்கு அப்புறம் கொல்ற கொடுத்துருப்பாங்க.
ஆ
ஸோ மூணு நாளைக்கு முன்னாடினா அதான் கொடுத்துருப்பாங்க. அந்த மருந்தெல்லாம் எங்கே எங்கே லோக்கல்லேயே வாங்கிக்கிறதா?
ம் ஆமாம், இங்கே லோக்கல்லே வாங்கிக்கோங்க.
Okay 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 bro. இப்போ rootsmatepro blackbooster இது எப்படி முதல்ல உங்களுக்கு அறிமுகமானுச்சு?
ஆ இது வந்து நான் இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது அந்த ஆடு வந்திருந்தது.
ஓ, இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கீங்க. ஓகே.
அதுக்கப்புறமேட்டு யூடியூப்பில் போயிட்டு செக் பண்ணேன். செக் பண்ணும்போது அதில் வந்து நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க.
ஆ ஓகே.
திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தர் பேசியிருந்தார், அதை பார்த்தேன்.
ஆ
அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் யூஸ் பண்ணதை பற்றி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய இலவச நம்பர், அந்த நம்பருக்குல அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசும்போது அவங்க இதை யூஸ் பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆமாம்.
சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன்.
ஓகே
ஆர்டர் பண்ண ஒரு டூ த்ரீ டேஸில் மெ மெட்டீரியல் வந்துருச்சு எனக்கு.
ஓகே. எத்தனை ஏக்கருக்கு வாங்கியிருந்தீங்க?
நான் வந்து ஒரு அரை ஏக்கருக்கு வாங்கியிருந்தேன். ம்
அரை ஏக்கருக்கு. ஓகே. அரை ஏக்கருக்குன்னா ஒன் ஒரு ஏக்கருக்கான அளவு தான் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆமாம்.
ஆ சரி. எஸ்டி கொரியரில் போட்டு விட்டாங்களா?
அதை வந்துட்டு ஆ அதை எப்படி யூஸ் பண்ணணும் என்னன்னு கேட்டேன்.
ஆ
அவங்க வந்து நடவு நட்டு அஞ்சாவது நாள்லேருந்து நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி.
அதுக்கப்புறமேட்டு அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டேன்.
ஆ
அவங்க வந்து மண்ணில் கலந்து போடலாம், அப்படி இல்லைன்னா எருவில் கலந்து போடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
நான் வந்து மணலில் தான் கலந்து போட்டேன்.
சரி. ஓகே.
ஒரு இருபது படி மணலில் வந்துட்டு அதை கலந்து கொல்லியில் வந்து தெளிக்க சொல்லியிருந்தேன்.
ஆ
அவங்க தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு டென் டேஸில் பார்த்தீங்கன்னா பயிர் நல்லா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
சரி. சரி.
அப்புறமேட்டு திருப்பி வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டியத் டே வந்துட்டு டென்த் டே டு தேர்ட்டி முப்பதாவது நாள் அவங்க வந்து அது எப்படி இருக்குன்னு ஃபோட்டோ அனுப்ப சொல்லியிருந்தாங்க.
ஆ. சரி.
அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன்.
ஆ.
அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அப்புறம் முப்பதாவது நாள் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. முப்பதாவது நாள் வந்துட்டு திருப்பி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன்.
ஓகே.
அனுப்பும்போது அதில் வந்து தூர் நிறையா வெடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருந்தேன்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறமேட்டு ஓகே நெல் பயிர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு.
தூர் வெடிச்சிருக்குன்னு நீங்க போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கீங்கல்ல, இப்ப இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு தூர் வெடிச்சிருக்கா இல்ல இதுக்கு முன்னாலாம்?
ஆ இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு தூர் வெடிச்சிருக்கிறது. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்த்தாலுமே தெரியும் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. ஆமா ஆமா.
அவங்களும் வந்து ஆனால் நிறையா டிஐபி, ssp இது போல் urea இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி அவங்க போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் அது மாதிரி நான் எதுவுமே இதுக்கு ஒன்றும் கொடுக்கல, எதுவுமே உரம் கொடுக்கல.
ஓ, எதுவுமே உரம் கொடுக்கல. இப்போ உரம்னு கொடுத்தா என்ன கொடுத்துருக்கீங்க நம்ம வேம பிளாக் பூஸ்டரை தவிர்த்து?
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு படி படி கணக்கில் ஒரு அஞ்சு படி urea மட்டும் கொடுத்துருக்குறேன்.
ஆ.
வேறு எதுவும் நான் கொடுக்கல.
ஓகே, வேற எதுவுமே. இப்போ ஆனைக்கொம்பனுக்கு என்ன மருந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிருக்கீங்க?
இப்போ இதுக்கு ஸ்ப்ரே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி ஒருத்தர் கேட்டேன். அவர் வந்து ஒரு டூ டைப்ஸ் ஆஃப் மருந்து சொல்லியிருந்தார்.
ஆ. ம்.
அது டூ ஃபிஃப்டி எம்எல்ல ஒரு பாட்டிலும், அதுக்கப்புறமேட்டு பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்படம் போட்டிருந்தது.
ஆ.
அது மருந்து பேர் சரியாக தெரில.
சரி. அசிபேட் போ அசிபேட் கொடுத்துருப்பாங்க. ஆ.
அதுவும் ரெண்டு மருந்து கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன், அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே. இது நம்ம ஆனைக்கொம்பனுக்கு தயாமித்தக்சன்னு ஒரு ஒரு சின்ன டப்பா இருக்கும், ஒரு நூ நூறு கிராம்.
ஆ
அந்த அது சேர்த்து கொடுத்துருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணும்.
அந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் ஒன்று,
அது பில்வோ குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைஃபர் மெத்ரின் அந்த காம்பினேஷன் தான் ஃபைவ் ஜீரோ ஃபைவ்.
ஆ அதுதான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன்.
புளிப்படம் போட்டிருந்தா அது அசிபேட்டு.
ம்
இது கூட தயாமித்தக்சன்னு அதுவும் சேர்த்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
ம்
ஆனைக்கொம்பனை நம்ம ப்ரிகாஷனும் பண்ணலாம், ப்ளஸ் இலைப்பேன் இருந்தால் அதையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணிடும், வராமையும் அது ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதனால் தயாமித்தக்சன் கொடுக்குறது இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் இருக்கும்.
ம்
இல்லை அப்படின்னா அந்த புளிப்படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது கூடயே ரெண்டு மிக்சிங் வரும் காம்பினேஷன்.
லான்சர் கோல்டு அப்படின்னு யூபிஎல் கம்பெனியோடது. அதில் அசிபேட்டும் கலந்துருக்கும், இமிடா குளோரோபிரேட்டும் கலந்துருக்கும். ஸோ உங்களுக்கு ரெண்டு மல்டி பர்பஸாக அது பயிருக்கு யூஸ் ஆகும். ஸோ அடுத்த தடவை கேட்குறப்ப இந்த இதை கொஞ்சம் நீங்கள் விசாரிச்சுக்கிட்டீங்கன்னா மல்டி பர்பஸாக வாங்கி நீங்கள் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகவே வாங்கிக்கலாம்.
ம் நம்மளுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த இது யானை கொம்பான் வந்திருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இதுக்கு முன்னாடி அது மாதிரி வந்ததில்லை.
சரி
இது வந்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிஷ் இது மிஷின் நடுவு நட்டது.
சரி.
அது வெளியில் அவங்க இது பண்ணிட்டு வந்தனால அது வந்து இப்போ இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து மிஷின் நடவு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே.
ஓகே
ஒருவேளை அதன் மூலியமாக இங்கே வந்திருக்கலாம், அதனால சரியாக தெரியல.
ஓகே. இப்போ மிஷின் நடவுனா விதையெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க, அவங்க வந்து இது பண்ணி கொடுப்பாங்களா?
ஆ ஆமாம், விதை நம்ம வாங்கி கொடுத்துருவோம்.
Okay okay. இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ஓகே. விதையெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து அவங்க ம்
விதை நம்ம வாங்கி கொடுத்துடணும். அவங்க வந்து விதைச்சி அதை திருப்பி நட்டு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரே நாற்றை கொண்டு வந்து லேண்டில் ஷிஃப்ட் பண்ணுறது வந்து நம்ம பண்ணிக்கணும்.
ஓகே okay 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 bro.
அவங்க நட்டு கொடுத்துருவாங்க.
இப்போ அந்த rootsmatepro blackbooster போட்டிங்கல்ல, அது இருக்கிறப்ப எவ்வளோ தண்ணி இருந்துச்சு?
ஆ அது இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன்ச் அளவுக்கு தண்ணி இருந்தது.
Okay okay. இப்போ எல்லாமே நீங்கள் போட்டிங்களா இல்லை ஆள் வச்சு தான் எல்லாம் பார்ப்பீங்களா?
நான் வந்து ஆள் வச்சு தான் போட்டேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் இது.
சரி.
அப்பா தான் பார்த்துட்டு இருந்தார்.
ஓகே.
அப்பா ஆக்சிடென்ட் ஆகிட்டதுனால அவரால் பார்க்க முடியல.
ஆ சரி
அதனால இப்போ அவருக்கு பதிலாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி. ஓகே. இப்போ எவ்வளோ தூர் வெடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க? இப்போ நம்ம வயலில் இறங்கி பார்ப்போம்.
இப்போ நான் எண்ணி பார்த்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி மூணு தூர் வரைக்கும் வெடிச்சிருக்குது.
சரி. இப்போ இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த.
இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆமாம்,
ஓகே. மொத்தம் நாற்பத்தி ஒரு தூர்கள் வெடிச்சிருக்கு. எல்லா பேருமே நல்லா ஆழமாக போயிருக்கு. இப்போ நம்ம சர்வீஸ் எப்படி இருக்கு? கிராப்ஸ் கார்டனோட சர்வீஸ், நம்ம ப்ராடக்டோட ரிசல்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வந்து மருந்து வாங்கணும்னா அதை பற்றி எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு வந்து யாரும் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க.
ஆ
இவங்க வந்து அப்பப்போ அதனுடைய அப்டேட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
ஆ ஆ
அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. திருப்பி நம்ம அதை பற்றி ஏதாவது டவுட்னாலும் கேட்டோன்னா அவங்க வந்து கிளாரிஃபை பண்ணுறாங்க.
okay okay ஓகே ஓகே ஓகே. அப்போ சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆ பிடிச்சிருக்கு.
Okay bro. இப்போ வேற அடுத்து என்ன உரம் போடலாம்னு இருக்கீங்க ஃபர்தரா அடுத்து?
இப்போ இதுக்கு வந்து வேறு எதுவும் உரம் போட மாட்டோம். ஏன்னா இது வந்து வெள்ளை பொன்னி.
ஓகே.
இதுக்கு நம்ம வேறு ஏதாவது கொடுத்தோன்னா ஹைட் வந்துடும்.
ஆ ஆமாம்
அதுவும் இல்லாமல் சாஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு
அதோட ஆக்சுவலாக வெள்ளை பொன்னிங்கிறது கொஞ்சம் லைட்டாக எல்லோயிஷ் டின்ல தான் இருக்கணும். நீங்கள் மற்றதையும் வெள்ளை பொன்னி காட்டுறீங்க, அந்த அளவுக்கு பச்சையெல்லாம் நம்ம கொடுக்கவே கூடாது.
ம்
அது கொஞ்சம் எல்லோயிஷ் டின்ல தான் அந்த கலரே இருக்கணும்.
ஆ
அப்படி இருந்தால் தான் பயிர் நல்லா இருக்கும். அது உங்கள் பயிர் கரெக்டான ஸ்டேஜில் இருக்கு.
அப்புறம் இது இல்லாம கோண விட ஓட்டுனேன்னு சொன்னீங்களா, அது எத்தனாவது நாள் ப்ரோ பண்ணீங்க?
அது வந்து பார்த்திங்கன்னா நடுவு நட்டு ஒரு ஃபோர்டீன் டேஸில் கோண வீடர் ஓட்டுச்சு.
ஓகே, அது நம்ம சைட்ல இருந்து சொன்னாங்களா இல்லை நீங்களே அது பண்ணீங்களா?
இல்லை, அது நம்மளாக தான் யூஸ் பண்ணி பார்த்தோம். ப பக்கத்தில் எல்லாமே அவங்க யூஸ் பண்ணாங்க.
ஓகே. ஆ
நான் வந்து ஒரே ஒரு போர்ஷனுக்கு மட்டும் எப்படி இருக்குன்னு ட்ரையல் பார்ப்போன்னு பார்த்தேன்.
சரி.
அது ஓட்டுனது மட்டும் இந்த போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா இது தனியாக தெரியும், ஓட்டுனது மட்டும் தனியாக தெரியும்.
ஓகே ஓகே ஓகே.
அது மட்டும்தான் கோண வீடர் ஓட்டுனது, மீதி எதுவும் ஓட்டலை.
வேற எதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இல்லை ஃபாலோவர்ஸ்க்கு சொல்லணுமா உங்க சைட்ல இருந்து?
நம்ம சைட்லன்னு சொல்லணும்னா எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்குது, ப்ராடக்ட் நல்லா இருக்குது.
ஓகே Okay bro.
இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சவங்க வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அறிமுகப்படுத்தி விட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ சரி, ஓகே ப்ரோ.
நானும் சொல்லியிருக்கிறேன்.
சரி
அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பிளாக் மேஜிக்னு சொல்லி ஏதோ யூஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து இதை யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிருக்காங்க.
சரி.
ஏன்னா நம்மளத வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, என்னடா அது நம்ம இவ்வளோ போட்டு இது மாதிரி இருக்குது, இவங்களுது மட்டும் தனியாக ஒரு மாதிரி இருக்குது, இவன் நட்டதுலேருந்து இதுக்கு எது உரமும் கொடுக்கல, ஆனால் இவனது மட்டும் இப்போ இருக்குது, நம்மளும் ssp அது இதுன்னு கொடுக்குறோம், நம்மளதுக்கு ஈக்குவல் இவனது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன போட்ட அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ ஆ ம் ம் ஆ
நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
சரி, ஓகே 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 ப்ரோ. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க நாலு பேருக்கு சொன்னா நாலு பேர் அவங்களும் சேர்ந்து பயனடைவாங்க, அவ்வளோதான்.
இல்லை, கண்டிப்பாக சொல்லிட்டு தான் இருக்கேன். ம்,
சரி, ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
ரொம்ப நன்றி.